அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு நான் ரெடிதான் வரவா சுக்ரன் உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் சுக்கிரன் உச்சம் பெற்று மிகுந்த வீரியத்துடன் ஏப்ரல் ஏழு வரை முதல் வாரத்தில் அதீத பலன்களை அள்ளி கொடுப்பார். எனவேதான் ஏப்ரல் ஏழு முடிவதற்குள் புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக மேசராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் பல்வேறு விஷயங்கள்ல உள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு மேசராசிக்காரர்களுக்கு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது, இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி முடிவதற்குள் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி வலுவாக உள்ளது என்று பார்க்கும்போது நிச்சயமாக முதன்மையான பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. தனது உச்ச ராசியான மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது, அதிலும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய முதல் வாரத்தில் அதீத வீரியத்துடன் பல்வேறு விதமான நன்மைகளை முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவேதான் நான் ரெடி தான் வரவா சுக்கிரன் உச்சத்துல வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான பணிகள்ல புதிய அத்தியாயம் துவங்கும் ஒரு நேரமாகவும் பல சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவதற்குரிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். மட்டுமல்லாது அவருடன் இணைந்து மிகவும் வலுவாக ராகு, சூரியன் மற்றும் வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் ஆகிய கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. மொத்தமாக நான்கு கிரகநிலைகள் மீன ராசியில் சஞ்சரிப்பதால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் நிச்சயமாக சுக்கிரன் விளக்குகிறார். எனவேதான் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத பல அற்புதமான மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சூரியனின் பகை கிரகமாக சுக்கிரன் இருந்தாலும் கூட ராகு மற்றும் புதனின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே சூரியனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குறைப்பதோடு மட்டுமல்லாது ராகு மற்றும் புதனால் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார். ஏனென்றால் புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் திட்டமிடக்கூடிய எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வகையில் புது அத்தியாயம் துவங்கக்கூடிய நேரமாக மிக சிறப்பான முறையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன் மற்றும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய கிரகநிலைகள். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வாரம் முழுவதுமே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவில் சஞ்சரிக்கிறார். பெரும்பாலும் எடுத்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக துல்லியமாக செய்து முடிப்பதற்கும் அதற்கான பலன்களை அனுபவிப்பதற்குமான நல்ல பல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க.
சந்திரன். எனவே எண்ணிய காரியங்களை கார கவன சிதறல் இல்லாமல் திட்டமிட்ட பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறைந்திருக்கிறது. சுக்கிரனும் உச்சம் பெற்றிருப்பதால் சந்திரனிடமிருந்து பல அற்புதமான தருணங்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனுடன் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரனின் சப்தம பார்வை மிக வலுவாக கேதுவின் மீது பதிகிறது. எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை, இதை செய்யலாமா வேண்டாமா என தடுமாற்றம் போன்ற அனைத்தையுமே விலக்கி மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக சுக்கிரனின் சப்தம பார்வையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் முற்றிலுமாக விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. இது மட்டுமல்லாது குரு மேசராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறார். ஆனால் இதற்கு முன்னதாக இந்த தருணம் முழுவதுமே அவர் மேசராசியில்தான் வீற்றிருக்கிறார். ஆட்சி பலம் பெற்று சனி தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வலுவாக வீற்றிருக்கிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட சுக்கிரன் மிக சிறப்பாக உச்சத்தில் வரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சிரமங்களிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உதாரணமாக ஒரு தவளை ஒன்று உள்ளது. இந்த தவளையானது நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழக்கூடிய தன்மை பெற்ற தவளையாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே தவளை என்றால் இரண்டிலும் வாழக்கூடிய தன்மை உள்ளதாக இருக்கிறது. அப்படிதான் இந்த தவளைக்கும் அது போன்ற சக்தி உண்டு. இந்த தருணத்தில் குளிர்காலம் என்பதால் அதிகமான குளிர் தவளை சுற்றி திரியக்கூடிய இடங்கள் அனைத்திலும் கடுமையான பனிப்பொழிவும் குளிரும் வாட்டி வதைக்க இந்த தவளை அங்கிருந்து பல்வேறு இடங்களுக்கு செல்கிறது. சென்று கடைசியில் ஒரு வழியாக ஒரு பானை ஒன்று உள்ளது. அந்த பானையில் தண்ணீர் இருக்கிறது. அந்த தண்ணீருக்குள் குதித்து விடுகிறது அந்த தவளை. குதித்ததற்கு பிறகு மற்ற இடத்தை ஒப்பிடுகையில் அந்த இடத்தில் சற்று குளிர் கம்மியாக இருக்கிறது என்பதை உணருது. அதற்கு பிறகு அந்த பானையிலிருந்து சிறிது வெப்பம் வரவும் அதற்கு இதமாக உள்ளது. எனவே வெளியில் சென்று குளிரில் வாடுவதை விட இந்த வெப்பமான ஒரு தன்மை உள்ள இடத்தில் நமக்கு மிகவும் கம்ஃபோர்ட்டாக உள்ளது என்று அங்கேயே தங்க ஆரம்பித்து விட்டது. ஆனால் அங்கு ஒரு நபர் அந்த தவளை குதித்திருந்த தவளையை விறகால் சூடுபடுத்தி கொண்டிருக்கிறார். அந்த பானை குடம் சூடு ஏற ஏற அந்த தவளைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பத்தின் தன்மையானது உணர ஆரம்பிக்கிறது. இருப்பினும் அந்த தவளை வெளியில் இருக்கக்கூடிய குளிரை ஒப்பிடுகையில் இது இதமாக இருக்கிறது என்று அந்த குடத்தினுள்ளே தங்கிவிடுகிறது. முதலில் நன்றாக தான் இருந்தது. சற்று வெப்பமடையும் போது கூட இந்த தவளைக்கு அந்த பானையை விட்டு குதித்து வெளிவருவதற்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் வெளியில் உள்ள குளிரை காரணம் காட்டி அந்த தவளை அந்த குடத்திற்குள்ளே இருந்தது. இப்படியே நேரம் செல்ல செல்ல சிறிது நேரத்தில் அந்த குடத்தின் நீரானது கொதிக்கக்கூடிய அளவிற்கு வெப்பநிலை உயர்கிறது. அப்போது இந்த தவளை இதற்கு மேல் இந்த சூட்டை தாங்க முடியாது என்று வெளியில் சென்று விடலாம் என்று நினைக்கும் போது அதன் சக்தி முழுவதையும் இழந்து வெளியே தாவக்கூட முடியாத அளவிற்கு அந்த பானைக்குள்ளேயே மாட்டி அடைபட்டு கொள்கிறது. இதுபோன்றுதான் நாமும் நம்மளுடைய வாழ்வில் எனக்கு இந்த வேலைதான் வரும், இந்த வேலைதான் சௌகரியமாக இருக்கு, இதை விட்டு எனக்கு வேறு வேலையே தெரியாது என்று சில நேரங்களில் ஒரு கம்ஃபர்டான சூழ்நிலையில் நாம் அகப்பட்டுக் கொள்கிறோம். இதற்கு சில காரணங்கள் மட்டுமல்ல, பல காரணங்களை கூட சொல்லலாம். கிரகநிலைகள் சரியில்லை, எனக்கு திறமை இல்லை, வேறு வாய்ப்பு இல்லை, வருமானம் இல்லை, குடும்ப பிரச்சனை காரணம் என எண்ணற்ற காரணங்களை சொல்லிக் கொண்டே செல்லலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த தவளை போன்று அந்த சூழ்நிலையை விட்டு வெளிவர முடியாமல் தவிக்கும் போதுதான் நாம் செய்த தவறை உணர்கிறோம். ஏனென்றால் தவளைக்கு பல வாய்ப்புகள் கிடைத்தன, அத்தனையும் தவறவிட்டது. அதுபோன்றுதான் நாமும் நம்மளுடைய வாழ்வில் பல வாய்ப்புகளை தவற விட்டிருப்போம். ஆனால் இந்த தருணத்தில் நான் ரெடிதான் வரவா, சுக்கிரன் உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் ஒன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் சுக்கிரன். நவகிரகங்களிலே சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சத்தில் வரக்கூடிய இந்த வேளையில் பல அற்புதமான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. எனவே அவற்றை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக பல சிரமங்களிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சுக்கிரன் மட்டுமல்ல பல கிரகநிலைகள் மிக வலுவாக சஞ்சரிக்கின்றன. ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாயும் சனியும் லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கின்றன. சுக்கிரன் விரயத்தில் இருந்தாலும் கூட உச்சம் பெற்றிருப்பதால் சுப விரயங்களும் புதிதாக அடிப்படையான சொத்துக்களை வாங்குவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவது உட்பட பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக திட்டமிட்டு நடத்துவதற்கும் அவற்றை சரியான முறையில செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குடும்ப வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கும். எண்ணற்ற வாய்ப்புகளை தவற விட்டிருந்தாலும் சுக்கிரன் உச்சத்தில் வரக்கூடிய இந்த தருணத்தில் புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் குடும்ப ரீதியான பணிகள்ல நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. குடும்ப ஒற்றுமை உட்பட பல்வேறு விதமான சிரமங்கள் விலகும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை விலகக்கூடிய வகையில் குருவும் மிக விரைவில் ஜென்மராசியை விட்டு விலக போகிறார். எனவே இந்த தருணம் என்பது நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு ஒரு பொன்னான தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியான வேலை வாய்ப்பு முயற்சியில வெற்றி கிட்டும். வேலையில் இருக்கக்கூடிய பல சங்கடங்கள் மறைந்து மகிழ்ச்சி பெறுவதற்கான சூழ்நிலை நிச்சயமாக உண்டு. தொழில் ரீதியாக முயற்சிக்கக்கூடிய காரியங்களில் லாபஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு. புதிய ஒப்பந்தங்கள், நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு, பங்குதாரர் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு என அனைத்தும் கனக்கச்சிதமாக அமைவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. கலைத்துறை அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகள்ல மிகப்பெரிய அளவுல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். எவ்வளவுதான் பிரச்சனைகளை சந்தித்திருந்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி மிக சிறந்த முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் நல்ல வலுவான மாற்றம் இந்த தருணத்தில் கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். உச்சபட்ச வளர்ச்சியும் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களது திறமை வெளிக்கொணர்வதற்கான யோகமும் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் கனகச்சிதமாக உங்களது பணிகளை செவ்வன செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகள்ல லாபத்தில் மங்களக்காரகன் இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது புதிதாக விவசாயம் சார்ந்த பணிகளுக்காக நவீன உபகரணங்கள் வாங்குவதற்கான யோகமும் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகி புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன் உச்சத்தில் இருப்பது பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் உட்பட அனைத்து விதமான நன்மை நிறைந்த விஷயங்களும் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை சுக்கிரன் உட்படுத்த உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தை மேசராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலனும் முன்னேற்றமும் உங்களுக்கு இனிதாக நிச்சயமாக கிடைக்கும். புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக அமைவதற்கான யோகமும் நிச்சயமாக உண்டு.